சமீபத்தில் இப்போ ரொம்ப ஹாட் டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. நம்ம நாட்டில் ஒரு ஆர்மியில் வேலை செய்த ஒரு மனுஷன், ஒரு மிலிட்ரியில் வேலை செய்த ஒரு மனுஷன், சாமுவேல் கமலேசன் அப்படின்னு ஒருத்தர். அவர் வந்து மிலிட்ரியில் அவங்க அவரை பற்றி சொல்கிறாங்க, அவருடைய சர்வீஸில் எந்த ஒரு தவறுமே அவர் மேலே பிளாக் மார்க்கே கிடையாதான். இத்தனை வருஷமாக அவர் வந்து பிளாக் மார்க் இல்லாமல் வேலை செய்கிறாராம். அவரை வந்து ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறாங்க. ஒரு ஒரு இந்து கோயில் இருக்குது, அந்த கோயில் வரைக்கும் வர்றாரு அவர். அந்த கோயிலில் வந்து அவருடைய உயர் அதிகாரி சொல்கிறார், உள்ளே வந்து மணி அடிக்கணும்னு சொன்னாராம். இவர் சொல்லியிருக்கிறார், நான் கிறிஸ்தவன், நான் வந்து அதை செய்ய மாட்டேன், வெளியில் நிற்கிறேன்னு சொன்னாராம். அதை சொன்னதுக்காக அவரை வேலையிலிருந்து எடுத்து அவர் இத்தனை வருஷம் அவர் வந்து செய்த அத்தனை பணிகளுக்காக அவர் கொடுக்கப்பட்ட அவருடைய கிராஜுவிட்டியிலிருந்து அவருடைய பென்ஷன்லேருந்து எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி பணி நீக்கம் செய்துட்டாங்க. இதை போய் அவர் போய் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டார், அதுலேயும் கேஸ் நிற்கலை. சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டார். அவங்க வந்து இவருக்கு எதிராக வந்து தீர்ப்பை கொடுத்து அவர் கொடுக்கப்பட்ட தண்டனை சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க, சொல்லியிருக்காங்க. அப்போ அவருக்கு வாதாடின லாயர் வந்து சொல்லியிருக்காரு, அவர் இத்தனை வருஷம் ஒரு ஒரு நாட்டுக்காக அந்த மனுஷன் ஒரு இராணுவ அதிகாரியாக அவர் வந்து ஒரு தவறு செய்யாமல் எந்த ஒரு அவர் மேலே ஒரு பிளாக் மார்க் இல்லாமல் பெர்ஃபெக்டாக வேலை செஞ்சுருக்காரு. இது வந்து அவருடைய மத சம்பந்தமான காரியம். அவருடைய அவர் வாத வாத அவர் வாதிடும் போதே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்களுடைய கற்பனையிலே முதல் கற்பனை என்னன்னா, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் இருக்க வேண்டாம்ன்றது அவங்க முதல் கற்பனை. அதனால அவர் வந்து அந்த விக்கிரகங்களை ஆராதிக்கிறதுல அவருக்கு வந்து உடன்பாடு கிடையாது. அதனால அவர் வந்து மற்ற எல்லாத்துக்கும் அவர் உடன்பட்டார். உள்ள வரமாட்டேன், நீங்க சொல்றதை நான் செய்ய மாட்டேன்னு சொன்னார். இதுல என்ன தவறு? நீங்க இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்தீங்கன்னா இது ஒரு தவறான ஒரு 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 செய்தியை வெளியே கொண்டு போயிடும், நம்ம நாட்டை பற்றி ஒரு தவறான செய்தி வெளி. அதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் என்ன சொன்னார் தெரியுமா? இது தவறான செய்தி இல்லை, it will send a strong message அப்படின்னு சொன்னாராம். இது ஒரு வலிமையான செய்தியை இது தேசத்தில் உள்ளவர்களுக்கு கொடுக்கும் என்று சொன்னாராம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் செய்த ஒரே தவறு என்னது? வணங்க மாட்டேன்னாரு. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ செய்த செய்த தவறு என்ன? நீர் உண்டு பண்ணின சிலையை வணங்க மாட்டேன், அவ்வளவுதான். அதற்கு என்ன தண்டனைன்னு கேட்டா அக்கினி சூளை. இந்த உபத்திரவம் அன்றைக்கு மாத்திரம் இல்லை, இன்றைக்கும் இருக்கிறது.
இந்த உபத்திரவம் வந்து தவறு செய்து தண்டிக்கப்பட்டதல்ல. இந்த உபத்திரவம் இயேசுவுக்காக நின்று நீதிக்காக துன்பப்படுத்தப்படுதல். இயேசு சொன்னார், உன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என் பின்னால வரணும். இந்த பெர்சிக்யூஷன் என்பது நாம எல்லாருமே சந்திக்க வேண்டியது. இதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். Punishment is different, persecution is different. பனிஷ்மெண்ட்ன்றது செய்த தவறுக்காக கொடுக்கப்படுகிற தண்டனை, அது வேதனை உள்ளது. ஆனால் பெர்சிக்யூஷன், உபத்திரவம் அப்படின்றது, த- நான் வந்து தவறு செய்யலை, ஆனால் என்னோட நம்பிக்கைக்காக, நான் நீதியா நடந்ததுக்காகவே தண்டிக்கப்படுகிறேன்.